கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதித்து பாருங்கள், விரும்பப்படாத பாத்திரம். இஸ்ரவேல் விரும்பப்படாத பாத்திரத்தை போல் இருப்பார்கள். ஓசியா எட்டு எட்டு. ஒரு போதகர் ஒருவரும் சிகை அலங்காரம் செய்யும் தொழிலை உடைய ஒரு நார்த்திகன் ஒருவரும் மிகவும் ஏழ்மையான மக்கள் வாழ்கின்ற பகுதி வழியாக நடந்து கொண்டு சென்றனர். அவர்கள் அந்த வழியாய் போய்க் கொண்டிருக்கும் போது அந்த மக்களின் நிர்பந்தமான பரிதாபமான நிலையை பார்த்தனர். வியாதியோடு வறுமையோடு இன்னும் பலவித துன்பத்தோடும் பாவ பழக்க வழக்கங்களோடு அந்த மக்கள் வாழ்ந்து வந்தனர். அந்த நார்த்திகன் போதகரை பார்த்து, கடவுள் ஒருவர் உண்டு என்றால் ஏன் இந்த மக்களுக்கு இத்தனை வேதனைகளை அனுமதிக்கிறார்? அதனால் தான் நான் கடவுளை நம்புவதே கிடையாது என்று சொன்னாராம். போதகர் அமைதியாக அவனோடு சென்று கொண்டிருந்தார். சற்று நேரத்திற்கு பிறகு கழுத்து வரை தாடி வளர்ந்திருந்த தலைமுடி அலங்கோலமான நிலையில் காணப்பட்ட ஒரு மனிதனை அவர்கள் ரெண்டு பேரும் சந்தித்தனர். உடனே போதகர் அந்த நார்த்திகனிடம், நீ உண்மையாகவே அன்புள்ளவனாக இருந்தால் இந்த மனிதன் இவ்வாறு இருக்க வேண்டியதில்லையே என்றாராம். உடனே அந்த சிகை அலங்கரிக்கும் தொழில் செய்யும் அந்த நாத்திகன் போதகரிடம், இவனுக்கு நான் ஒரு முறையாவது உதவி செய்வதற்கு அவன் என்னிடம் வரவில்லையே, ஆகவே நான் குற்றவாளி அல்ல. இவன் என்னிடம் வந்திருந்தால் நான் இவனை கண்ணியமான மனிதனாக மாற்றியிருப்பேன் என்று கூறினாராம். உடனே போதகர், அப்படியென்றால் கடவுளையும் குறை கூறாதே. மக்கள் இந்த பரிதாபமான நிலையில் இருப்பதற்கு காரணம் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடவில்லை என்று பதில் கூறினாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, தேவனும் இஸ்ரவேலரை ஒரு உன்னதமான நோக்கத்தோடு தெரிந்து கொண்டார். அவர்கள் ஆசீர்வாதமாக வாழவும் பிறருக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் திகழவும் கர்த்தர் அவர்களை தேர்ந்தெடுத்து கொண்டார். ஆனால் கர்த்தரை கட்டளை கையை கொண்டு அவரது திட்டத்திற்கு உட்பட்டு நடக்கும்போதுதான் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்க முடியும். ஆனால் இஸ்ரவேலரோ கர்த்தரின் கட்டளையை கை கொள்ளவில்லை. ஆண்டவரோடு கொண்ட ஒப்பந்தத்தை துணிகரமாக மீறினார்கள். ஆண்டவர் அவர்களை எச்சரித்தும் அந்த எச்சரிப்புகள் அனைத்தையும் அசட்டை பண்ணினார்கள். அவர்கள் உதவாத பாத்திரம் போல் காணப்பட்டார்கள். எருசலேம் தேவாலயத்தில் பயன்படுத்தப்பட்ட பரிசுத்தமான பொற் பாத்திரங்கள் மக்களின் பாவங்களினால் எருசலேம் அழிக்கப்பட்டு தேவாலயம் இடிக்கப்பட்ட வேளையில் பாபிலோனுக்கு அவைகள் கொண்டு செல்லப்பட்டன. ஒரு நாளில் பாபிலோனின் அரசனாகிய பெல்தாசார் தனது பிரபுக்களுக்கு விருந்து பண்ணுகையில் அந்த விருந்திலே பயன்படுத்தப்படும் பாத்திரங்களாக எருசலேம் தேவாலயத்தில் காணப்பட்ட பாத்திரங்கள் மாறிவிட்டன. எத்தனை ஒரு பரிதாபமான நிலை! பிரியமானவர்களே, நம்மையும் ஆண்டவர் உன் உன்னதமான நோக்கத்தோடு தெரிந்து கொண்டிருக்கிறார். நம் மீது நிறைய நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு காணப்படுகிறார். ஆனால் நாம் கர்த்தரால் பயன்படுத்த முடியாத பாத்திரமாக நம்மை நாமே கெடுத்து கொண்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அநேகர் நம்மை பார்த்து பரியாசம் பண்ணும் அளவிற்கு நமது நிலைமை மாறப்பட்டு எதற்கும் பயன்படுத்த முடியாத, யாரும் விரும்பாத பாத்திரமாய் வெறுத்து ஒதுக்கும் நிலைமைக்கு நாம் காணப்படுகிறோமா? இன்று இந்த லெந்து நாட்களில் நாம் நமது பாவங்களை அறிக்கை செய்வோம். பாவக்கரை படிந்து பயன்படுத்தாத நிலைமையில் இருக்கும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரே, உமது தூய இரத்தத்தால் என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா என்று அவரிடம் கெஞ்சி கேட்போம். தன்னிடத்தில் வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளாத தேவன் நம்மையும் புறம்பே தள்ளாமல் குயவன் பாத்திரத்தை வணந்து கொண்டிருக்கையில் அது கெட்டுப்போகும் பட்சத்தில் அதை தூர எறிந்து விடாமல் தன் பார்வைக்கு சரியானபடி தான் விரும்பும் வேறொரு பாத்திரமாக வனைவான் அல்லவா? உங்களையும் என்னையும் வனைவதற்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் அவரது கரத்தில் தஞ்சம் புகுவோம். ஆண்டவர் விரும்புகிற பாத்திரமாய் நம்மை மாற்ற அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நீர் விரும்பும் பாத்திரமாக, பயனுள்ள பாத்திரமாய் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த லெந்து நாட்களில் நீர் வணைங்க ஏசப்பா. அதற்கென்று நாங்கள் எங்களை சோதித்து அறிந்து எங்களை உண்மையுள்ளவர்கள் என்று நீர் கொடுத்த பொறுப்பை நாங்கள் உண்மையாய் செய்வதற்கு எங்களுக்கு பலன் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.